Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா குடும்ப பெண்கள் எப்படி ரொம்ப சிக்கனமாக குடும்பம் நடத்தி பணத்தை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 10 டாபிக் சொல்கிறேன். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் என்னோடய லைஃப்பில் இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சரியா? என்னோடய குட்டி குட்டி ஐடியா தான். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் வந்து இயல்பாகவே பேசுகிறது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. அதுலேயும் ஒரு சில பேர் என்னென்னா உங்கள் வாய்ஸ் நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குது, திருநங்கை மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு அப்படி கொஞ்சம் கேவலமாக தான் பேசுகிறீங்க. அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், திருநங்கையும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான். சரியா? அவங்க வேறு நம்ம வேறு கிடையாது. அவங்களும் நம்மளை மாதிரி இந்த பூமியில் வாழ வந்தவங்க தான். சரியா? அதனால் ஒருத்தவங்களை குறை சொல்லணும் அப்படின்னா அவங்கள இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணி பேசாதீங்க. என்னைய குறை சொல்லக்கூடிய நீங்கள் வந்து உங்களோட வாய்ஸ் வந்து பெரிய சின்ன குயில் சித்ரா மாதிரி கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட வாய்ஸை நீங்களே ஒரு ரெக்கார்ட் போட்டு கேளுங்க. இல்லை நீங்கள் பெரிய உலகழகியா அப்படின்னு கண்ணாடி முன்ன போய் நின்று பாருங்கள். சரியா? எனக்கு வந்து நான் ஊமை கிடையாது. இவ்வளோ மாதிரி பேசுகிறதுக்கு கடவுள் வந்து திறமை கொடுத்துருக்காங்க. என்னோட உருவம் இப்படி இருக்குது, நான் வந்து எந்த ஒரு ஊனமும் கிடையாது. இவ்வளோ மாதிரி கடவுள் நம்மளை நல்லா படைச்சிருக்காங்களேன்னு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நல்லா ஹாப்பியாக வாழணும். அடுத்தவங்கள குறை சொல்லி உங்களுக்கெல்லாம் என்ன தான் கிடைக்க போகுதோ தெரியாது. என்னை குறை சொன்னவங்களுக்காக தான் இது. சரியா? சரி, அவங்கள பற்றி பேசியதுக்கு டைம் வேஸ்ட்டு பண்ணணும். நம்ம இன்றைக்கான வீடியோவுக்கு போகலாமா? அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எப்படி சிக்கனமாக பணத்தை சேர்க்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நம்மளை மாதிரியே வாழணும்னு நினச்சா கண்டிப்பாக நமக்கு கவலை இருக்காது, வீடு ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கும். ஆனால் எப்போ நம்ம மனசில் கவலை வரோம் அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரிய மாதிரி வாழணும்னு நினைப்போம், இல்லை சொந்தக்காரனை மாதிரி வாழணும்னு நினைப்போம். அவன் கார் வச்சுருக்கான், நம்ம இன்னும் ஒரு பஸ்ஸில் தான் போய்கிட்டே இருக்கோம். அவள் எந்த கல்யாண வீட்டுக்கு வந்தாலும் 50 பவுன் நகையை அள்ளி போட்டுட்டு வரா, நம்ம ஒரு தங்கத்தாலி கூட வாங்கக்கூடிய நிலமையில இல்லை அப்படின்னு நினச்சி அடுத்தவங்களை கணக்கு போட போட நம்ம மனசு ரொம்ப ப்ரெஷருக்கு உள்ளே போய் நமக்கு நோய் வருது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், சில நேரம் ஒரு சில அறிவு ஜீவி என்ன தெரியுமா நினைக்கும், அவளை மாதிரி நம்மளும் வாழ்ந்தா என்ன அப்படின்னு நினச்சிட்டு நிறைய வட்டிக்கு லோன் வாங்குறது, கடன் வாங்குறது அப்படின்னு வாங்கி வாங்கி அவங்க வந்து கடன்லேயே தங்க செயின் எல்லாம் வாங்கிடுவாங்க. திருப்பி அந்த கடனை அடைக்கிறதுக்காக வாங்கின செயின் எல்லாம் விற்பாங்க. இதுதான் காரணம். ஒரு வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இப்படி தான். நம்மளை மாதிரி வாழணும்னு நினச்சா ஹாப்பியாக இருப்போம், அடுத்தவங்களே மாதிரி வாழணும்னு நினச்சா கடனாளியாக தான் இருப்போம். இது உண்மையா இல்லையா அப்படின்னு லைக் போடுங்க. சரியா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து எப்படி சிக்கனமாக இருப்பேன்னா, நிறைய மல்டி கலர் ப்ளவுஸ் உண்டு பார்த்திங்களா?
அதாவது எல்லா கலர்லேயுமே இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ மீஷோவில் இருக்கும், அமேசானில் இருக்கும், இல்லை நம்ம நார்மலாக கடையில் போய் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா சாரீக்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு 4-5 ப்ளவுஸ் மட்டும் எடுத்து வச்சுருவேன். இப்போ எல்லாருமே அப்படி தானே கான்ட்ராஸ்ட்டாக தானே போடுறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு புது சேலை வாங்கிட்டு வந்தாலும் உடனே ப்ளவுஸ் தைக்க போகவே மாட்டேன். நம்ம வீட்டில் முதல்ல அந்த சேலைக்கான ப்ளவுஸ் இருக்கான்னு தேடி அலசி ஆராய்ஞ்சிட்டு ஒரு 4-5 நாள் கழித்து தான் அந்த கலரில் நம்மகிட்ட ப்ளவுஸே இல்லைன்னா மட்டும்தான் நான் தைக்க கொடுப்பேன். ஏன்னா இப்போ வந்து மாடலே இல்லாமல் சும்மா எம்டியாக தைக்கிறதுக்கே 300 ரூவா, ஒரு லேஸ் வச்சு லைட்டாக ஒரு ஊசி பாசியை வச்சாங்கன்னா 600 ரூவா. எதுக்கு நம்ம தேவையில்லாமல் கொடுக்கணும்? இந்த மாதிரி நீங்களும் பிளான் பண்ணி மல்டி கலர் ப்ளவுஸோ இல்லை மொத்தமாக 4-5 ப்ளவுஸ் வந்து எல்லா சாரீக்கும் சூட் ஆகிற மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நமக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் ப்ளவுஸ் தைக்கக்கூடிய அந்த ஒரு செலவு இருக்காது. அந்த ப்ளவுஸ் தைக்கக்கூடிய அந்த 500 ரூவா 600 ரூவாயை நம்ம வந்து சேமிக்கலாம். புரியுதா? இப்படி இந்த மாதிரி நீங்கள் யோசித்து பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பூ, அதாவது இப்போ எனக்கு வந்து பூ வைக்கிறதுக்கு அந்தளவு இஷ்டம் இருக்காது. ஆனால் நிறைய எங்கள் தெருவில் வந்து எப்படின்னா தினமும் பூ வாங்கி தினமும் வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் நல்ல லைஃப்பில் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, வாடகை வீட்டில் அந்த மாதிரி கஷ்டத்தில் தான் இருக்காங்க. பூ வைக்கிறத நான் தப்பே சொல்லலை. அதுக்காக தினமும் 100 ரூவா 200 ரூவா செலவு பண்ணுறத விட தினமும் வைக்கணுமான்னு கேட்டால் என்னை பொறுத்தவரை வேண்டாம் தான். நம்ம இப்போ எங்கேயாச்சும் வெளியில் போகிறோன்னு வைங்களேன், அன்றைக்கி நம்ம ஒரு 200 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். அதுவும் பூ விலை வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்கும், ஒவ்வொரு சீசன் பொறுத்து அது ரேட் அதிகமாக இருக்கும். ஒரு முழம் 500 ரூவான்னு இருந்தால் கூட நம்ம மக்கள் வாங்கிடுவாங்க போல். நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப பூவெல்லாம் விரும்பி வைப்பீங்கள்ல, அவங்களுக்காக தான் ஆர்டிஃபிஷியலாக இப்போ வந்து மல்லிகைப்பூ பிச்சிப்பூ மாடல்லெல்லாம் வைக்கிறாங்கல்லாம், அதில் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது தூரத்துலேருந்து பார்க்கும்போதெல்லாம் அப்படியே உண்மையான பூ மாதிரி தானே இருக்குது. அப்போ அதை வாங்கி ஒரு தடவை நம்ம வீட்டில் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி வச்சிட்டோம்னா எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் அதை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை எப்போவுமே வைக்க வேண்டாம், ஒரு சில நாள் வந்து நீங்கள் வந்து நிஜ பூ கூட வாங்கிக்கலாம். சரி, அதுக்காக தினமும் நான் பூ வச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சா அது உங்கள் இஷ்டம். எதுக்காக சொல்கிறேன்னா, இதனால் நம்ம வீட்டு செலவுக்கே தினமும் 200 ரூவா 300 ரூவா ஆகுதான்னு தெரியாது. இந்த பூ இத்தனோண்டு பூக்கு 200 ரூவா 300 ரூவா செலவழிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஓவர் தான். அதே மாதிரி நான் நெயில் பாலிஷும் ரொம்ப போட மாட்டேன். அதுக்கு பதிலாக பக்கத்து வீட்டில் எங்கேயாவது மருதாணி இருந்தால் அதுவுமே ரொம்ப ரேர் தான், நான் வைக்க மாட்டேன். நீங்களும் யாராச்சும் நெயில் பாலிஷ்லாம் நம்ம ஊரில் திருவிழா கடையில் 10 ரூபா 20 ரூபாய்க்கெலாம் நெயில் பாலிஷ் உண்டு பார்த்தீங்களா, அதை வாங்கி நம்ம போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இன்னொன்று, அது நம்ம நகத்தில் போடுறதுனால அது வந்து கெமிக்கல். இதுக்கு நீங்கள் ஒரிஜினலாக மருதாணி இலையை பறித்து மிக்சியில் இல்லைன்னா அம்மியில் போட்டு அரைச்சி கூட வைக்கலாம்.
ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கையில் போடுற நகை பாலிஸுங்க, இந்த 10 ரூபா 20 ரூபாய்க்குள்ளதே கையில் போட்டால் சூப்பராக தான் இருக்கும். அதுலேயும் பிராண்டட் பார்த்து ஒரு நகை பாலிஸ்க்கு 150 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. சரியா? வெளியே யாருமே இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், அந்த கையில் போடுறது காலில் போடுறதுக்கெல்லாம் இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறதெல்லாம் முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு நம்ம வந்து அட்ராக்டிவாக இருக்கணும், மற்றவங்கன்னு மற்றவங்களுக்காகவே வாழ ஆரம்பித்தோம்னா ஒவ்வொரு தடவையும் மற்றவங்க முன்னாடி நம்மளை நம்ம புதுசாகவே காட்டிக்கிட்டு இருக்கணும். புரியலையா? இப்போது மற்றவங்க நம்மளை வந்து நல்லா மெச்சிக்கணும், அவங்க நம்மளையே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஒரு நிறைய கவரிங் நகையை வாங்குகிறோன்னு வைங்களேன், மாடல் மாடலாக வாங்குகிறோம். அந்த கவரிங் நகை இப்போ இல்லை தங்க நகையாட்டு கூட இருக்கட்டும், நம்ம ஒரு 2 தடவை ஒரு இடத்துக்கு போட்டுட்டு போவோம். அதுக்கப்புறம் எப்படினாலும் அது வந்து பழைய நகை தானே. அப்போது ஒவ்வொரு தடவையும் மற்றவங்களுக்காக நம்ம வாழணும்னு நினச்சா ஒவ்வொரு தடவையும் புது நகை எடுப்போமா? இல்லைல்ல. இந்த மற்றவங்களுக்காக நம்ம வந்து இப்போ விலை கூடின துணி தான் உடுக்கணும், மாடலாக ஹேர் ஸ்டைல் பண்ணணும், நிறைய நகை போடணும் அப்படின்லாம் நினைக்கிறோம் பார்த்திங்களா? அது ரொம்ப முட்டாள்தனமான செயல். உனக்கு பிடிச்சிருக்கா அதை மட்டும் போடும். மற்றவங்களுக்காக பண்ணுறோமே அதில் இருக்க ஒரு பெரிய தீமை என்ன தெரியுமா? கண் பேர். நம்ம வந்து நல்ல எண்ணத்தோடு தான் பக்கத்து வீட்டில் போய் இந்த சேலை நல்லா இருக்கா, அந்த நகை நல்லா இருக்கான்னு கேட்போம். அவங்க அதை ஒரு நல்ல எண்ணத்தோடு பார்ப்பாங்களா? கிடையாது. நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போதே தலைவலியோடு தான் வருவோம். அதுக்கப்புறம் வத்தல் 1 கிலோ வத்தல் எடுத்து தடவி போட்டால் மட்டும்தான் அந்த தலைவலி தீரும். அவ்வளோ கண் திருஷ்டி நம்ம மேலே விழுந்திருக்கும். அதுதான் மற்றவங்களோட அந்த கண் பேருங்கிறது. நம்ம வந்து நமக்கு தலைவலி வர்றதுக்கு நம்மளே காரணமாக இருக்கோம். அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம மற்றவங்களுக்காக வாங்குகிற அந்த கெட்ட பழக்கத்தை நிறுத்திடுவோம். இப்போ நான்லாம் எப்படின்னா, நான் வந்து என் நகையெல்லாம் நான் ஈடு வச்சுருக்கும்போது கழுத்தில் தாலி செயின் மட்டும் கடவுள் கொடுத்துருக்காங்களா, ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணுங்க. அதே மாதிரி தங்கத்தில் தாலி செயின் இருந்தாலே ஓகே தான். கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரே ஒரு ஆரமோ இல்லை ஒரே ஒரு குட்டியாக நெக்லஸோ கவரிங்கில் வாங்கி வச்சுட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கும் நம்ம நீட்டாக புறப்பட்டு போனோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக 10 செயின் இருக்குது, 10மே கவரிங்காக போட்டாலும் என்ன இவ இவ்வளோ கவரிங்காக போட்டிருக்கான்னு தான் மற்றவங்க நினைப்பாங்க. அதே இது நீங்கள் ஒரே ஒரு தாலி செயின் மட்டும் தங்கத்தில் இருந்துட்டு ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செயின் மட்டும் ஒரே ஒரு கவரிங் செயின் போடுங்க, சிம்பிளாக இருக்கும். அதை யாரும் கவரிங்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏதோ அவள் வச்சுருக்கா, சிம்பிளாக வச்சுருக்கா, நீட்டாக இருக்குது அப்படின்னு. சரியா? மற்றவங்க கண்ணுக்கு முன்னாடி கசகசன்னு அள்ளி போட்டுட்டு போகிறது அந்த பழக்கம்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே அதான் இவ்வளோ நேரம் சொன்னதில் தான் அடுத்த வீட்டுக்காரிக்காக சொந்தக்காரிக்காக நம்மக்கிட்ட இருக்க பொருளை விட்டுட்டு விலை கூடின பொருளை வாங்கி வாங்கி கடனாளி ஆகாதீங்க. சரியா? இது என்னோடய சிம்பிள் ஒரு ரிக்வெஸ்ட்டு தான். ஏன்னா வந்து நமக்கு கடன் வரும்போது நம்ம கடனை அடைக்கிறதுக்கு நம்ம தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு துவங்குவோன்னு நமக்கு தெரியும். அப்போ பக்கத்து வீட்டுக்காரி நமக்கு இந்தாம்மா 1 லட்ச ரூபா உன் கடனை அடன் தருவாங்களா? தரமாட்டாங்க. கை தட்டி சிரிக்கிறதுக்கு தான் இங்கே ஆட்கள் இருக்காங்க. கை தூக்கி விடுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அதனால உங்களுக்காக, உங்கள் புருஷனுக்காக, உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் வாழணுமே தவிர வேறு யாரையுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரிக்கோ சொந்தக்காரனுக்காகவோ நம்ம வாழக்கூடாது. நம்ம வாழ்க்கை நமக்கான வாழ்க்கை, நமக்காக தான் நம்ம வாழணும். சரியா? கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? பணம் முக்கியந்தாங்க, அதை விட குணம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? பணம் இருந்து பணம் இருக்கவங்கள பாருங்கள், ஆணவம் இருக்கும், அகங்காரம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது எது கஷ்டப்பட்டு தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒருத்தவங்க உதவி கேட்டால் அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இரக்க மனம் இருக்கும். என்றைக்குமே பணம் கூட இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனால் குணத்தால் உயர்ந்தவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து பணம் நகை பணம் நகைன்னு அலப்பு பிடிக்கிறத விட கொஞ்சம் குணத்தையும் வளர்த்துக்கோங்க. சரியா? பாய்.